தேர்தல் கூட்டணி அமைப்பது தொடர்பாக அதிமுக அமைச்சர்களுடன் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நேற்று இரவு சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். டெல்லியில் இருந்து சிறப்பு விமானம் மூலம் சென்னை வந்த தமிழக தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான பியூஷ் கோயலை இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் விமான நிலையத்தில் வரவேற்றனர். அப்போது பேட்டியளித்த பியூஷ் கோயல், கூட்டணி தொடர்பாக உரிய நேரத்தில் நல்ல அறிவிப்பு வெளியாகும் என்றும் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் சூசகமாக தெரிவித்தார். தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவே சென்னை வந்துள்ளதாகவும் தேர்தலுக்கு பின் அமையும் மக்களவையில் தமிழக உறுப்பினர்கள் அதிகளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் பிரதமர் மோடியின் விருப்பம் என்றும் அவர் தெரிவித்தார்.
And our government will always remain committed for a better future for the people of Tamil Nadu. I have come here to discuss how we will proceed in the election and to discuss with my party leaders, with other friends, to chart out the future, the path of the future.
அதனைத் தொடர்ந்து சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முக்கிய பிரமுகர் இல்லத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த அமைச்சர் பியூஷ் கோயல் சென்றார். தமிழக அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டோரும் அங்கு வந்தனர். இரவு சுமார் பத்து மணி அளவில் தொடங்கிய கூட்டணி பேச்சுவார்த்தை சுமார் மூன்று மணி நேரம் வரை நீடித்தது. மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் தமிழிசை உள்ளிட்டோர் இந்த பேச்சுவார்த்தையின் போது உடனிருந்தனர். நள்ளிரவு ஒரு மணி அளவில் பேச்சுவார்த்தையை அமைச்சர் பியூஷ் கோயல் நிறைவு செய்துவிட்டு மீண்டும் சென்னை விமான நிலையத்திற்கு வந்து உடனடியாக டெல்லி திரும்பினார். இதையடுத்து செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பேச்சுவார்த்தை திருப்திகரமான முறையில் நடைபெற்றதாக தெரிவித்தார்.
ஒரு தேர்தல் பொறுப்பாளர் என்கின்ற முறையில் தேர்தல் குறித்து பல்வேறு விஷயங்கள் அவர் பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டிய கட்டாய தேவை ஏற்பட்ட காரணத்தினால் இன்று தேர்தல் குறித்த விஷயங்கள் எங்களிடமும் அதோடு கூட கூட்டணிகள் குறித்தும் பேச்சுவார்த்தைகள் துவக்கியிருக்கின்றார்கள். இது ஒரு துவக்கமாக வைத்து நல்ல முறையிலே இன்று இந்த பேச்சுவார்த்தை நடந்திருப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பேச்சுவார்த்தை மேலும் தொடரும்.
சார் அதிமுக
முதல்வர் வீட்லயோ அல்லது வந்துட்டு அமைச்சர்கள் அந்த மாதிரி இடத்துலயோ சந்திக்காம புதுசா ஒரு இடத்துல சந்திச்சதுக்கு என்ன காரணம்?
பொதுவாக ஹோட்டல்களில் சந்திப்பாங்க. ஹோட்டலில் சந்திக்கிறது நல்லதா அல்லது வந்து தனியாக ஒரு இடத்துல பொதுவான ஒரு இடத்துல சந்திக்கிறது நல்லதா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க.
சார் அதிமுக பாஜக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிட்டதுன்னு எடுத்துக்கலாமா? இப்ப பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது.
எப்போ இதுக்கான ரிசல்ட்
நல்ல முறையாக பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. எல்லாருக்கும் திருப்திகரமாக இருக்குது.
சார், பாஜகவுக்கு இரட்டை இலக்க தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ அந்த அந்த அளவுக்கு இன்னும் முன்னேற்றம் அடையலை. பேச்சுவார்த்தை துவக்கப்பட்டு நல்ல முறையாக போயிட்டுருக்குது.
வேற எந்தெந்த கட்சிகளோடலாம் பேச்சுவார்த்தை நடக்குது சார்?
இன்னைக்கு துவக்கியிருக்கிறோம்.
இன்றுதான் தொடங்கி இருக்கா சார் அதிகாரப்பூர்வமா?
சார் எப்போ முடிவு தெரிய வரும் சார்? கூட்டணி தொடர்பான முடிவு எப்போ தெரிய வரும்?
கூடிய விரைவில் கூடிய விரைவில்.
போதும் போதும். Okay okay.
இதனிடையே பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெறும் பிற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் வலுவான கூட்டணி தமிழகத்தில் அமையும் என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஒரு பலமான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி வெற்றி பெறும். வருகின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மாபெரும் திருப்புமுனை ஏற்படும். ஒரு நல்ல திசையை நோக்கி எங்களது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் நல்ல செய்தியை அறிவிப்போம். வெகு விரைவில் நல்ல செய்தியை அறிவிப்போம்.
மேம், இந்த இரட்டை இலக்க தொகுதிகள் பாஜக பெறுமா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
அதாவது இலக்கு என்பது திமுக காங்கிரஸை தோற்கடிப்பது. இலக்கு என்பது நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள், திறமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வது. இலக்கு என்பது பல இடங்களில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவது. ஆக இப்பொழுது எங்களது நோக்கம் அந்த இலக்கே தவிர நீங்கள் சொல்லுகின்ற இலக்கு அல்ல என்பது எனது கருத்து.
மேம், அதிமுகவோட வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, மற்ற கட்சிகளோட பேச்சுவார்த்தை வந்து எப்ப நடக்கிறது?
பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
வேறு எந்த
இந்தந்த கட்சி நான் சொல்ல முடியாது, பல கட்சிகளோடு பேச பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது.
ஏற்கனவே ஏற்கனவே தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது உண்மைதான் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை எந்த கட்டத்துல இருக்கு?
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அல்லாத பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது.